பீகார் மாநிலத்தில் முதற்கட்ட வாக்குப்பதிவானது தொடங்கியிருக்கிறது. பீகாரில் 121 தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. முதல்கட்ட தேர்தலில் 1314 வேட்பாளர்கள் களம் காண்கிறார்கள். விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். வாக்காளர்களின் வருகை எப்படி இருக்கிறது? பாதுகாப்பு ஏற்பாடுகள், விதிமுறைகள் பின்பற்றப்படுகிறதா? என்ன நிலவரம்?
நாடு முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் முதற்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு துவங்கி இருக்கிறது. மொத்தம் உள்ள 243 தொகுதிகளில் இன்று முதற்கட்டமாக 121 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. எஞ்சியுள்ள 122 தொகுதிகளுக்கு எதிர்வரும் 11ஆம் தேதி வாக்குப்பதிவு இரண்டாம் கட்டமாக நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் பீகாரில் இருக்கக்கூடிய 18 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 101 தொகுதிகளுக்கு தான் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. குறிப்பாக பாட்னா, நாலந்தா, போஜ்பூர், பக்சர், பெகுசராய், சிவான் உள்ளிட்ட வைஷாலி உள்ளிட்ட 18 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 121 தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகின்றது. வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு துவங்கி மாலை 6 மணி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் தாராப்பூர், முங்கேர், பக்தியார்பூர் உள்ளிட்ட சில பதற்றமான தொகுதிகளில் மட்டும் மாலை 5 மணியோடு வாக்குப்பதிவு நிறைவடைந்துவிடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் மொத்தம் 3.75 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றனர். முதற்கட்ட தேர்தல் களத்தை பொறுத்தவரை மொத்தம் 1314 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதில் 122 பெண் வேட்பாளர்களும் ஒரு மூன்றாம் பாலினத்தை சார்ந்த வேட்பாளரும் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முதற்கட்ட தேர்தலை பொறுத்தவரை பீகாரில் ஆளும் அமைச்சர்களாக இருக்கின்ற 16 பேரும் களத்தில் இருக்கின்றனர். இந்த 16 அமைச்சர்களில் 11 பேர் பாஜகவை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சில முக்கிய வேட்பாளர்கள் என்று நாம் பார்த்தோமேயானால் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவரும் எதிர்கட்சி தலைவருமான தேஜஸ்வி யாதவ், அதே போல பாஜகவின் சார்பில் துணை முதல்வர்களாக இருக்கின்ற விஜய்குமார் சின்ஹா, சாம்ராஜ் சௌத்ரி, தேஜஸ்வி யாதவினுடைய சகோதரும் ஜனசக்தி ஜனதாதள் கட்சியின் தலைவருமான தேஜ் பிரதாப் யாதவ், அதே போல மைத்திலி தாக்கூர் உள்ளிட்ட சில முக்கியமான வேட்பாளர்கள் இன்றைய தினம் களத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தம் 45,000க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்கள் வாக்களிக்க ஏதுவாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் அதிகபட்சமாக சுமார் 36,000 வாக்குச்சாவடி மையங்கள் ஊரக பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சியுள்ள 8,000 வாக்குச்சாவடிகள் நகர்ப்புற பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த முதற்கட்ட தேர்தல் என்பது எதிர்கட்சிகளுடைய மகா கட்பந்தன் கூட்டணிக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இன்றைக்கு தேர்தல் நடைபெறுகின்ற 121 தொகுதிகளில் கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மகா கட்பந்தன் கூட்டணி சுமார் 62 தொகுதிகளை கைப்பற்றியிருந்தது. அதே போல பாஜக கூட்டணி 55 தொகுதிகளை கைப்பற்றியிருந்தது. எனவே இன்றைய முதற்கட்ட தேர்தல் என்பது எதிர்க்கட்சிகளுடைய மகா கட்பந்தன் கூட்டணிக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. கடந்த முறை கைப்பற்றிய அதே தொகுதிகளை இந்த முறை மீண்டும் தக்க வைக்க வேண்டும் என்ற முனைப்பில் அவர்கள் இருக்கிறார்கள். வாக்குப்பதிவையொட்டி 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மேலும் பெரும்பாலான வாக்குச்சாவடி மையங்கள் வெப்காஸ்டிங் செய்வதற்கான வசதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்குப்பதிவு நிலவரம் குறித்த அந்த தரவுகள் காலை 9:30 மணிக்கு பிறகு தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.